ஆ வணக்கம். நாங்கள் சாந்தி ஏர்கூலர்லேருந்து பட்டுப்பூச்சி பண்ணைக்கு ஈஸி செட்டு அமைச்சு கொடுக்குறோம். அதில் ஒரு சின்ன காணொலிங்க. நம்ம நிறைய பேருக்கு டவுட் வருதுங்க, கூலிங் பேடில் வந்து எப்படி கனெக்ஷன் கொடுக்குறது, இந்த மாதிரி எலக்ட்ரிஷன் நிறையா டவுட் வருது. அதனால் இது ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன், அதை பார்த்துக்கலாம். நீங்கள் ரெண்டு கூலிங் பேடு போட்டு செட் பண்ணியிருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பம்பு, கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரம்மு, இதுதான் செட்டப்புங்க. இதுக்கு வந்து கனெக்ஷன் எப்படி கொடுக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இதுதான் பேடுங்க. பேடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேடெல்லாம் டாப் சைடு தான் நம்ம உள்ள இன்லெட் கொடுக்குறோம் வாட்டரு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பைப்பு, இது வந்து அவுட்லெட்டு. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்லெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு பைப்பும் அவுட்லெட்டு ஒன்றரை இன்ச்சு பைப்பும் நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ தான் ஏன்னா தண்ணி வந்து போகும்போது ப்ரெஷராக உள்ளே போயிடும். ரிட்டர்ன் வர தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் வரும், ப்ரெஷர் இல்லாமல் வரும். அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு பைப் போட்டிருக்கோம். இங்கே கனெக்ஷனை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு நூறு லிட்டர் பேரலுங்க சின்னதாக செட் பண்ணி அதுக்கு வந்து இன்புட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஓவர் டேங்க்லேருந்து உள்ள லைன் கொண்டு வந்துடுறாங்க தண்ணி. இது கூட இன்புட்டு. உள்ள பம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் வால்வ் பம்ப். நம்மளுக்கு ஓப்பன் வால்வ் பம்பு அரை ஹெச்பி போட்டுக்கிறோம். அரை ஹெச்பி போட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேட் வால்வ் செட்டப் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெஷர் ரிலீஸுக்கு எவ்வளோக்கு வேணாலும் நம்ம அந்த அந்த பம்பு தண்ணி அதிகமாக வரும் இல்லைங்களா, அந்த ப்ரெஷர் வந்து திரும்ப உள்ளே கொண்டு போகிறதுக்காண்டி ஒரு கேட் வால்வு. அப்புறம் தண்ணி ஏதாவது சோக்காக இருக்கா ஊற்றுறதுக்காண்டி ஒரு கேட் வால்வு. அதுபோக ரெண்டு கூலிங் பேடுக்கும் ரெண்டு கேட் வால்வு. அந்த எதுக்கு இந்த கேட் வால்வுன்னு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை வந்து அளவாக வைக்கிறதுங்க. இது நம்ம ஒரு டைம் தான் செட் பண்ணுறது. நம்ம ஃபஸ்ட்டு பம்ப் ஆன் பண்ணும்போது தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். குறைச்சி வச்சுட்டோம்னா பெர்மனெண்ட்டாக ஒரே செட்டிங் தாங்க, அப்படியே இருக்கும் உங்களுக்கு. ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக பிரிஞ்சு ரெண்டு லைனாக போதும் உங்களுக்கு. அதே மாதிரி ரெண்டோட அவுட்புட்டும் வந்து கனெக்ட் பண்ணி ஒரே பைப்பில் உள்ளே வந்துடுது. இவ்வளோ தான் பைப் கனெக்ஷனுங்க.